தூத்துக்குடியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் 485 மார்க்குகளும் மற்றும் நடந்து முடிந்த தேர்வு முடிவாகி வெளியாகி உள்ள பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் 585 மதிப்பெண்கள் என இரண்டு பேருமே ஒரே மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ள இரட்டை சகோதரிகள் பாலின் காருண்யா இவாஞ்சலின் சௌந்தர்யா மேற்படிப்பு ஒரே கல்லூரியில் படிக்க இருப்பதாக நெகிழ்ச்சியுடன் பேட்டி.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. இங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே.